வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்முடைய இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் கந்தழீஸ்வரர் ஆலயம் வரலாறு, அது கோவில் கும்பாபிஷேகம், குடமுழுக்கு நன்னீராட்டு விழா பற்றின தகவல், அதோட வீடியோ, அதோட ஸ்தல புராணம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். அதை இப்போ இப்போ தான் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அந்த லிங்க்கை நான் ஆட் பண்ணுறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து குன்றத்தூர், சென்னை குன்றத்தூர் அருகில் இருக்குது. முருகர் கோவில் பக்கம் கீழவே இருக்குது. முருகர் கோவில் மலை மேலே இருக்கும். மலைன்னா சின்ன குன்று தான். கீழே வந்து பார்த்திங்கனாக்கா பெருமாள் கோவிலும் நம்ம கந்தழீஸ்வரர் கோயிலும் இருக்கும். சுருக்கமான ஸ்தல வரலாறு என்னென்னா, இந்த இடத்துல தெய்வ சேக்கிழாரோட ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. தெய்வ சேக்கிழார் இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்ட போது சிவபெருமான் வந்து காட்சி தராரு. அப்போ அவருடைய ஆணவம், அவருடைய பற்று எல்லாத்தையுமே வந்து துறந்ததாக ஒரு வரலாறு சொல்லியிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம முருகர், நம்ம குன்றத்தூர் முருகர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து இந்த சூரனை வதம் பண்ணிவிட்டு அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இது திருத்தணிக்கு போகிற வழியில் இந்த குன்றத்தூரை பார்த்து ஒரு முகூர்த்த காலம் தங்குறாரு. ஒரு முகூர்த்த காலங்கிறது ஒரு மூணே முக்கால் நாழிகை. அப்படி தங்கும்போது அவர் தினமும் நித்திய பூஜை செய்யணும், அது அவரோட வழக்கம். அப்படி சிவ சிவ நித்திய பூஜை செய்யறதுக்கு அங்கே பார்த்தாரு. மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த சிவன் ஆலயம் லிங்கம் இருந்திருக்கு. சிவ முருகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நித்திய பூஜைக்கு இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணதாகவும் வரலாறு. இதை வந்து அந்த முருகர் கோவில்லையே போட்டிருக்கு. இது ரெண்டுத்தையும் சம்மந்தப்பட்டு தான் நான் இது போட்டிருக்கேன். இப்போ ஏன் இதை அப்லோட் பண்ணுற இந்த ஷார்ட்ஸ்னால், இந்த கோவில் வர திங்கட்கிழமை ஏழாம் தேதி ஏழு ஏழு இருபத்தஞ்சு காலை ஒம்பது பத்து ஒம்போதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் கோவில் கும்பாபிஷேகம். சேக்கிழார் முருகப்பெருமான் வழிபட்ட ஸ்தலம். நாமளும் போனோம்னா கண்டிப்பாக நம்மளோட பிணி வறுமை எல்லாம் நீங்கி செல்வ நலங்கள் அதிகரிக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ண நன்றி, வணக்கம்.